அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பேசுனதை ஏடிஎம்கே ஐடிவிங்கிலேருந்து ஒரு கார்டு மாதிரி போட்டிருக்காங்க, டிசைன் பண்ணி போட்டிருக்காங்க. அதில் நான் எப்போதும் 2 கோடி அஇஅதிமுக தொண்டர்கள் ஒருவனாகவே நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசினதை அவங்க வந்து ஒரு டிசைனாக போட்டிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி வந்து 2 கோடி தொண்டர்களுக்கு தலைவனாக இருக்கார். அவர் போகிற இடங்களுக்கு போனால் அப்படி தாங்க பேசுகிறாரு. நான் வந்து தொண்டனாக இருந்து பொதுச் செயலாளராக வந்தேன், நான் தொண்டனாக இருந்து முதலமைச்சராக வந்தேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. தொண்டனாக இருந்து பொதுச் செயலாளராகவோ முதலமைச்சராகவோ எப்படி வந்தார் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் தெரியும்ல. ஒரு விபத்தில் வந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர். அதுவும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உயிரை கொடுத்து இந்த ஆட்சியை வந்து அமைச்சிட்டு போனாங்க. அதை வந்து தக்க வச்சுக்கிட்டாங்க, அவ்வளவுதான். எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர், இவருக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு சொல்லி 2024 போனாங்க. அவனை ஜெயிக்க முடிஞ்சா? முடியலை. ஏன்னா அம்மாவுக்காக மக்கள் வந்து ஓட்டு போட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டு மக்கள் வந்து ஓட்டு போடலை, நிராகரிச்சிட்டாங்க. அதனால தான் எதிர்கட்சியாக வர முடிஞ்சிச்சு. எதிர்கட்சியாக வருவதற்கும் அதுக்கு முக்கியமான காரணமாகவும் இங்கே கூட இருந்தது யாருன்னா ஐயா OPS அவர்கள் இருந்தாங்க. அதனால் எதிர்கட்சி தலைவராக வந்தார். இல்லை அப்படின்னா அதுவும் கூட நடந்திருக்காது. இப்போ 2026 சட்டசபை தேர்தலில் தெரிஞ்சு போகும் எடப்பாடி பழனிசாமியுடைய வரலாறு என்ன அப்படின்ட்டு. ஏன்னா இவர் தானே சொல்கிறாரு, நான் தொண்டர்கள் ஒருவனாக இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆனால் தொண்டர்களுடைய உரிமையை பறிச்சுட்டு ஏன் இப்படி பேசுகிறாருன்னு தெரியல. தொடர்ந்து பாருங்களேன், எடப்பாடி பழனிசாமி பொறுத்தவரை பொய் நிறையா பேசுகிறாரு. இதை தொண்டர்கள் வந்து கவனிச்சுக்கிட்டு தான் வர்றாங்க. எங்கே போனாலும் சொல்கிறாரு, நான் கிளை செயலாளராக இருந்து நான் வந்து பொதுச் செயலாளருக்கு வந்திருக்கேன், நான் தொண்டர்களின் ஒருவனாக இருக்கிறேன் அப்படின்னா தொண்டர்களின் ஒருவனாக எடப்பாடி பழனிசாமி இல்லை, பணங்காசுகளுக்கு அதிபதியாக இருக்கார் எடப்பாடி பழனிசாமி. அதனால் செயற்குழு பொதுக்குழு கூட்டி அவங்க மட்டும் போதும், தொண்டர்கள் தேவையில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு அது மூலிமா வந்து அவர் வந்து பொதுச் செயலாளராக வந்தவர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து விலகும்போது திமுகவில் இருக்கக்கூடிய பொதுக்குழு உறுப்பினர்களை வச்சு தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கினாங்க. அப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நினச்சது என்ன தெரியுமா? நமக்கு ஏற்பட்ட நிலைமை நம்ம ஆரம்பிக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய தலைமைக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த உரிமையை தொண்டர்கள் கையில் கொடுத்தாரு. இந்த கட்சியினுடைய தலைமையை அந்த பொதுச் செயலாளரை ஒரு தொண்டன் வந்து தேர்ந்தெடுக்கணும், ஒரு தொண்டன் விருப்பப்பட்டால் இந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடலாம் அப்படி சொல்லி இந்தியாவில் எந்த ஒரு கட்சியுமே வந்து தொண்டர்களுக்கு கொடுக்காத உரிமையை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து தொண்டர்களுக்கு கொடுத்தாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட கையில் காசு பணம் இருக்குது. செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களை வச்சு என்ன பண்ணார், ஒற்றை தலைமைக்கு ஆசைப்பட்டு அந்த விதியவே வந்து மாற்றுறாரு. புரட்சித் தலைவர் கொண்டு வந்த அந்த விதியை மாற்றுறாரு.
ஒரு பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடணும்னா 10 மாவட்ட செயலாளர்கள் வழிமொழியணுமா, 10 மாவட்ட செயலாளர் முன்மொழியணுமா, 5 வருடம் தலைமை கழக நிர்வாகிகளாக பணியாற்றினா மட்டும்தான் அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட முடியுமா. இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட கையில் காசு பணம் நிறையா இருக்குது. இது முதலமைச்சராக இருந்த காலத்தில் எவ்வளவோ வந்து சுருட்டி இருப்பார். அந்த காசு பணத்தை வச்சு என்ன பண்ணார், விதியை மாற்றி நமக்கு போட்டியாக யாரும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த விதியெல்லாம் வந்து உருவாக்கி இன்றைக்கி பொதுச் செயலாளர் நான் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஆனால் தொண்டர்களை பற்றி பேசக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அந்த தொண்டர்களுடைய உரிமையை பறித்தது யாருன்னு சொல்லி கேள்வி கேட்டோம்னு வச்சுங்க, எடப்பாடி பழனிசாமி பதில் சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே வந்து ஒரு தொண்டன் வந்து நீ பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கவே முடியாது. ஒரு தொண்டன் ஒரு பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிடவே முடியாது. இப்போ தொண்டர்களை பூரா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நீங்கள் கொடி பிடிங்க, கோஷம் போடுங்க, நோட்டீஸ் ஓட்டுங்க, அத்தோடு நீங்கள் இருந்துக்குங்க. ஆனால் நீங்கள் பொதுச்செயலாளர் பதவிக்கு வரணும்னு ஆசைப்படக்கூடாது. நீங்கள் ஒரு பொதுச்செயலாளர் தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துலையே நீங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டார். இப்போ தொண்டர்களுக்கு என்ன மரியாதை இருக்குது சொல்லுங்கள்? எந்த மரியாதையும் கிடையாது. அதனால தான் தொண்டர்கள் பூரா எடப்பாடி பழனிசாமி மேலே கடுப்பில் இருக்கிறாங்க. எம்ஜிஆர் அவர்கள் எங்களுக்கு கொடுத்த விதியவே நீ மாற்றிட்டியப்பா, நீ இந்த கட்சியை இந்த நாசம் பண்ணுறியே, அதிமுக ஒன்று சேர்ந்து இருந்தால் கூட நீ திமுக வந்து எளிதில் வந்து வீழ்த்தலாம். ஆனால் இன்றைக்கி திமுக ஜெயிக்கிறதுக்கு நீ இந்த பாடுபடுறியே அதிமுக ஒருங்கிணைக்காமல், உங்களை நம்பி எப்படி உங்கள் பின்னாடி நாங்கள்லாம் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி மேலே கடுமையான கோபத்தில் இருக்கிறாங்க தொண்டர்கள். இப்போ கையில் காசு இருந்தால் போதும், அதிமுகவை நாளைக்கு இன்னொருத்த கையில் விற்றுட்டு போயிடுவாங்க. உண்மையிலேயே அதுதான். இப்போ அதானி அம்பானி இருக்காங்க அப்படின்னா அவங்களாம் வந்து பெரிய பணக்காரவங்க. அவங்க நினச்சாங்கன்னா இன்றைக்கி அதிமுகவுக்கு பொதுச் செயலாளர் வந்துடலாம். ஏன்னா இங்கே இருக்கிற ஆள்க பூராமே காசுகளை தானே விரும்புகிறாங்க. எம்ஜிஆர் வகுத்த சட்ட விதிகளை மதிச்சிருந்தாங்க அப்படின்னா அன்றைக்கி அந்த விதியை வந்து திருத்திருக்க மாட்டாங்க. இங்கே இருக்கிறவங்க ஒரு நிமிஷம் எம்ஜிஆர் நினச்சி பார்த்துருந்தாங்கன்னா அந்த விதியவே மாற்றிருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு தேவை என்ன? காசு. எல்லாத்துக்கும் காசை கொடுத்து வாயை அடைச்சிட்டு இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக வந்துட்டார். இவர் வந்து தொண்டர்களை பற்றி பேசலாமா? 2 கோடி தொண்டர்களில் ஒருவனாக நான் இருக்கிறேன் அப்படிங்கிற 2 கோடி தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமிகிட்ட எங்கே இருக்கிறாங்க? 2 கோடி தொண்டர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு இல்லையா, அதில் 88 லட்சம் வாக்கு தான் வாங்கியிருக்கு அதிமுக. மீதி இருக்கக்கூடிய 1 கோடியே 12 லட்சம் தொண்டர்கள் எங்கே போனாங்க? அப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையை தொண்டர்களும் விரும்பலை. எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலம் தாங்க இந்த கட்சியினுடைய அழிவுக்கு மிக முக்கியமான காரணம். நீங்கள் தொண்டர்களை பற்றி நீங்கள் கவலைப்பட்டிருந்தீங்க அப்படின்னா அதிமுக சட்ட விதிகளை மாற்றிருக்க மாட்டார். உங்களுக்கு புரியுதா?
தொண்டர்களை நினச்சி பார்த்துருந்தாரு அப்படின்னா அதிமுகவினுடைய சட்ட விதிகளையே வந்து மாற்றிருக்க மாட்டார். கேட்டால் என்ன சொல்கிறாங்க, செயற்குழு பொதுக்குழு எடுக்கிறது தான் முடிவு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் வந்து பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்க முடியாது அப்படின்னு ஒன்று இருக்குது. தொண்டர்கள் தான் தேர்ந்தெடுக்கணும்னு இருக்குது. அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் செயற்குழு உறுப்பினர்களுக்கு இருக்க வேண்டியதை கொடுக்க வேண்டியதை கொடுத்து விதியை மாற்றி இப்போ நான் பொதுச் செயலாளர்னு சொல்கிறார். கிளை செயலாளராக இருந்தேன் நான் வந்து பொதுச் செயலாளர் வந்தேன் அப்படின்னா இன்றைக்கி ஒரு கிளை செயலாளர் பொதுச் செயலாளரை வர முடியுமா? ஒரு கிளை செயலாளருக்கு யாராவது 10 மாவட்ட செயலாளர் வழிமொழிவாங்களா? 10 மாவட்ட செயலாளர் முன்மொழிவாங்களா? இப்போ எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பேசுகிறது பூராமே பொய் தான். இப்போ 2 கோடி தொண்டர்களுக்கு நான் வந்து பொதுச் செயலாளராக இருக்கேன் அப்படின்னு வந்து வெளியில் வந்து எல்லாருமே பேசுகிறாங்க. அந்த எடப்பாடி பழனிசாமியுடைய அடிவரடிகள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களாம் பொது வெளியில் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா 2 கோடி தொண்டர்களுடைய பொதுச் செயலாளர் அவர் அப்படிங்காரு. இவங்க உறுப்பினர் சேர்க்கையில் போகும்போது பார்த்தீங்கன்னா யாருமே அதிமுகவை விரும்பி சேரலை. கூவி கூவி அழைக்கிறாங்க, வாங்க எங்கள் இதில் உறுப்பினராக சேருங்க, எங்களை உறுப்பினராக சேருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த உறுப்பினர் சேர்க்கையும் ஒரு வட்டம் நடத்துனாங்க. அது ஒன்றும் வேலைக்கு ஆகலை. இப்போ மதுரையில் அந்த செல்லூர் ராஜு அவருடைய மாவட்ட செயலகத்தில் வந்து ஏதோ ஒரு வார்டில் பார்த்தீங்கன்னா போலியான தொண்டர்களை அதிகமாக சேர்க்க சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் ஓட் லிஸ்ட்டை பார்த்து நீங்கள் என்னென்ன சேர்க்க முடியுமோ அதை பூரா சேருங்க, அவங்க பூரா தொண்டர்கள் தான் அப்படின்னா ஓட் லிஸ்ட்டை பார்த்து சேர்த்தவங்க பூரா தொண்டனாக மாறிட முடியுமா? எங்களை வந்து ஒரு வார்டுக்கு 5000 பேர் 6000 பேரை நீங்கள் வந்து இது உறுப்பினராக சேர்க்க சொல்கிறாங்க, 300 பேர் 400 பேருக்கு மேலே தாண்ட மாட்டேங்குது, மற்றவங்க பூரா வந்து ஓட் லிஸ்ட்டு பார்த்து அப்படியே எழுதுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கூட அவர் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தார். ஆக எடப்பாடி பழனிசாமிகிட்ட அந்த இருக்கிற அந்த 2 கோடி தொண்டர்கள் அப்படிங்கிறது அது உண்மையான தொண்டர்களே கிடையாது, வெறும் போலியான தொண்டர்கள் தான். புரட்சித் தலைவி அம்மா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 1.5 கோடி தொண்டர்கள் வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அதிமுக பிளவு ஏற்படுது. ஒரு பக்கம் வந்து டிடிவி தினகரன் அமமுகங்கிற கட்சியை ஆரம்பிச்சிட்டார், இன்னொரு பக்கம் வந்து சசிகலா அவர்கள் இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஐயா OPS அவர்கள் இருக்கிறாங்க. அப்போ இவங்கள்ட்டிலும் வந்து அதிமுக தொண்டர்கள் தான் இருக்காங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட மட்டும் எப்படி 2 கோடி தொண்டர்கள் இருப்பாங்க? எடப்பாடி பழனிசாமி நல்லா ஏமாத்துறாரு. தொண்டன் தொண்டன் சொல்லிவிட்டு தொண்டர்களுடைய உரிமையை பறிச்சுட்டு தொண்டர்கள் மீது என்ன இப்படி ஒரு பாசம் வந்தது? இப்போ எலெக்ஷன் வந்தால் வேலை செஞ்சு ஓட்டு வாங்கி நம்மளை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு தொண்டன் தேவைப்படும். ஆனால் ஒரு பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு தொண்டன் தேவையில்லை. நன்றி, வணக்கம்.